Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார். மகர ராசி நேயர்கள், இது வரைக்கும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகள்லாம் கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவருடைய பார்வைகள் மிக அதிகம். அந்த பார்வையினால் வந்து நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய
ஐயா ஒரு விஷயம், அதாவது மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறாரு. அதாவது மூணு பன்னெண்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஆறாம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் இவ்வளோ நாளாக பேங்க் லோனு கிடைக்கணும், வியாபாரத்தை இரு இதுபடுத்தணும், பெருசுப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பெருசாக ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது.
ம் மூணு பன்னிரெண்டு.
ஏன்னா குருவே வந்து பத்தாம் இடத்தை பார்த்துடுறாரு.
இப்போ தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அது வந்து நன்மைக்காக நன்மைக்காக ஆ ஆமாம்
ஆ தொழிலில் வந்து பெரிய ஏற்றம், அதான் தொழிலில் பெரிய ஏற்றம். ஆமாம் ஆமாம், நன்மைக்காக பெருசாக ஏறும் இப்போ. ஏன்னா ஒரு முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரே ஆறாம் இடத்துல போய் உட்கார்றாரு.
இடமாற்றம் இடமாற்றம் கூட இருக்கிறது.
ம் ஆமாம்
ஏன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு, ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, ரெண்டாவது பனிரெண்டாம் இடத்தை அவருடைய வீட்டையே பார்த்துறாரு.
ஆமாம், பார்க்குறாரு. ஆமாம்
அதனால் இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நன்மைக்காகவே இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம், வேலை மூலியமாக வெளிநாடு கூட போயிட்டு வருவாங்க.
வெளிநாடு போயிட்டு வரலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால.
வெளிநாடு போயிட்டு வரலாம். ஆமாம், பன்னெண்டாம் இடம் போயிட்டு வரதுனால வெளிநாடு போகக்கூடிய.
அதனால் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாருன்னு வந்து தவறாக நினைப்பாங்க எல்லாரும். ஆனால் அவருடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விழுகிறது. மேலும் ரெண்டாம் இடத்துல தனகாரகனாகிய தனஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறாரு. தனகாரகனும் அங்கே இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உயர்வடைய செய்யக்கூடிய காலமாக அமையக்கூடிய பொற்க இந்த பொன்னவன் மாறுறது பொன்னான காலமாக மாறப்போகுது அவங்களுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஐயா அவசியம் அவசியம் அவசியம்.
ஆ ம்
இதில் இந்த பார்வைகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த பார்வைகளை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா குருவினுடைய அஞ்சாவது பார்வை இவங்களுக்கு பத்தாவது வீட்டில் விழுது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ நாளாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி, தனஸ்தானத்தில் வந்து தனகாரகனாக சனி இருந்தாலும், தன ஐ மீன் தனஸ்தான அதிபதியாக சனி இருந்தாலும் குருவோட பார்வை இல்லை. தனகாரகன் இப்போ பார்க்குறார்.
ம்
இப்போ வந்து மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் எல்லா இடத்துலையும். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பார்வையினால் வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையே பார்க்குறாரு அவர். பார்க்கும் பொழுது குருவின் பார்வை நீங்கள் என்ன பேசுனீங்கன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு சிரமேற்கொண்டு நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அளவுக்கு போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் சந்தோஷம், அபரிமிதமான சந்தோஷம், அதாவது எண்ணக்கூடிய அளவுக்கு இல்லாமல் ரொம்ப பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய காலம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வேறு இருக்கார். அவர் பொருள் காரகன்றதுனால பொருளை அள்ளி கொடுத்துருவார். வீட்டில் வந்து புதுசாக ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம், பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. எது எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. இப்போது இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை அஞ்சாம் பார்வையும் எப்படி இருக்க போதியா?
குரு பகவான் பார்வை அப்படின்றது மூணு பார்வைகள் உண்டு. ஒன்று விசேஷமான பார்வை அஞ்சு, இன்னொன்று விசேஷமான பார்வை ஒம்பது. இதை தவிர சத சப்தம பார்வை. அவர் தன்னோட விசேஷ பார்வையாக பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். கடந்த காலகட்டங்களில் ஜீவனஸ்தானத்தில் குழப்பம் இருந்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஏழரை சனி வேற ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஏழரை சனி கிட்டத்தட்ட விலகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னாக்கா பாத சனிக்கு வந்துட்டார். சற்றேறக்குறைய ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு மகர ராசிக்காரங்களுக்கு. வரக்கூடிய ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ஏழரை சனி முடிய போகுது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு போகும்பொழுது அள்ளி கொடுத்துட்டு போவார். எல்லா காலகட்டங்களும் ஏழரை வருஷமும் பாடாப்படுத்த மாட்டார். போகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த வர மேலேருந்து அடுத்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார இழந்த செல்வங்களை அள்ளி கொடுப்பாரு, இழந்த அவப்பெயர்களை சரி பண்ணுவார். அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா குடும்ப ஸ்தானத்தில் இப்போ குரு பார்க்காம ரெண்டாம் இடத்துல சனி இருந்தார். சனி இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைவு இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒற்றுமை குறைவு வந்து ஒரு சில காலகட்டங்களில் பிரிவினை ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கண்டிப்பாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை சேர்ந்த ஆணோ பெண்ணோ, நானும் சாமி ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதான்னு ஒரு எட்டா கனியாக இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ப இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்குமா? கெட்டி மேலே ஓசை கேட்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க அவருடைய ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசியின் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த ரெண்டாம் இடம் பார்க்கும்பொழுது நல்லபடியாக தனத்தில் ப்ராப்ளம் இருக்காது. வாக்கு, தனம், குடும்பத்தில் உள்ள அத்தனை குழப்பங்களும் தீரும். அதை தவிர அவர் பார்க்கக்கூடியது ஏழாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. கடந்த காலகட்டங்களில் அயன சயன போகம் பாதிக்கப்பட்டுச்சு. தூக்கமில்லாத இரவுகள் எத்தனையோ, பரண்டு பரண்டு படுத்துட்டு கிடப்பான், ஒரு தூக்கமே இருக்காது. தேவையற்ற கவலை, தேவையற்ற பயம், தேவையற்ற பதட்டம். ஏழரை சனி வேற ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு. குரு பார்வையும் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அத்தனை சிக்கல்களும் தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த guru peyarchi. சரி, ஒரு சில பேருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி ஆனாலும் அதில் கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்காம காலதாமதமாகுது அப்படின்னு சொன்னால் எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த கிழமையில வணங்கணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
கண்டிப்பாக சொல்லலாம் ஐயா. அதாவது அவங்களுக்கு வந்து தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் அவங்க வந்து காலபைரவரை போய் வணங்கலாம். எல்லா சிவஸ்தலங்கள்லேயும் இருக்குது. இந்த காலபைரவரை போய் சனிக்கிழமையில் வணங்கலாம், அஷ்டமியில் போய் வணங்கலாம். அந்த மா ம் சொல்லுங்க ஐயா.
ஐயா ஒரு சின்ன டவுட் ஐயா, காலபைரவருக்கு வளர்பிறை அஷ்டமி உகந்ததா தேய்பிறை அஷ்டமி உகந்ததா ஐயா?
தேய்பிறை அஷ்டமி ரொம்ப உகந்தது.
ஓ ஓகே.
ஆனால் அஷ்டமிங்கிறதே உகந்தது தான். அதில் அதிகமானது வந்து தேய்பிறை அஷ்டமி தான். அப்போ தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு போய் பண்ணலாம். அதில் வந்து அந்த தேய்பிறை அஷ்டமி விட சனிக்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் வந்துன்னா ரொம்ப இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த வியாழக்கிழமைகள்லேயோ சனிக்கிழமைகள்லேயோ வரக்கூடிய அஷ்டமி என்னைக்கு போய் காலபைரவரை போய் வணங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த இந்த காலபைரவரை போய் வணங்குறதுனால அவர் வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் காப்பாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு வந்து இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பெரிய கெடுதல்லாம் கிடையாது. தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கெடுதல் பண்ணுனா அந்த கெடுதலை இந்த காலபைரவரை போய் வணங்கினா அந்த கெடுபலங்கள் நீங்கும். அப்போ அதனால் இவங்க வந்து நன்மை அடைய முடியும். இப்போ
ஐயா, இதில் பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
ம்
அதாவது குருவினுடைய பெயர்ச்சியில் காலபைரவரை ஏன்டா சொல்கிறாங்க அப்படின்னா, காலபைரவர் அப்படின்றவர் வந்து சனி பகவானுக்கே குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி, அதாவது இது பாத சனி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் அவருடைய குருவை நீங்கள் போய் வணங்குறதும், ஒரு தேங்காயை உடைச்சி தேங்காய்க்குள்ளே நல்லதாக வந்து இந்த நெய்யை விட்டு வழக்கேற்றுங்க. நெய்யை விட்டு வழக்கேற்றிட்டு வந்தீங்களேயானால் உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரப்போகிற பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன, ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன பின்னடைவு இருக்கும்? உடல் நலத்தில் சுகர் ஏறும், அதை தவிர வந்து கொலஸ்ட்ரால் லெவல் ஏறும். ஆறாம் இடத்துல இருக்கிற, ஏன்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் போய் குரு உட்கார்றார். அதுவும் குருவினுடைய இதுன்றது பார்க்கும்பொழுது இனிப்பு சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தீங்கன்னா கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கிடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து வியாபாரம் அதிகமாக போகக்கூடியதாக இருந்தாலும் கடனை அதிகமாக சேர்க்காதீர்கள். பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேனால் ரெண்டாம் இடத்துலையே குரு அவர் பார்வை இருக்குது. அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தனஸ்தான அதிபதியை தனக்காரகனே பார்க்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா பணம் எல்லா வகையிலையும் வரும். அதுவும் வந்து இந்த அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, கருப்பு மண் வியாபாரம் பண்ணுறவங்க, அது தவிர வந்து இந்த சிமெண்ட்டு, இந்த காங்க்ரீட்டு, இந்த மாதிரியான இது, அது தவிர பெரிய வண்டி வாகனங்கள், அதாவது இந்த எர்த்து மூவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வண்டிகள்லாம் வந்து பிஸ்னஸுக்கு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் கான்ட்ராக்டு சின்ன சின்னது, இந்த மாதிரியான விஷயங்கள், டேம் கட்டுறது, இந்த மாதிரியான பெரிய இன்ஜினியர், தொழில் இன்ஜினியர்ஸு, அது தவிர civil engineers, electrical electronic engineers, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க, அதாவது போலீஸாக இருந்தாலும் சரி, இதில் அதாவது நீதித்துறையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகுது.
நீதித்துறை.
ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் உட்காந்து குருவால் பார்க்க போகிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்குது? நீங்கள் சொல்கிறது தான் வந்து சட்டமாகவே ஆகும். அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வருது. நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் சற்று கடுமை இருக்கும். ஜாகிரதையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி ராகு ரெண்டு பேரும் இருக்கிறதுனால எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய மனப்பான்மை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த ஒரே ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. அது தவிர
ஐயா, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, அவங்க எந்தெந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும், அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே சரி சரி சார், அதாவது இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு போயிடுச்சேன்னு ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு மூன்று பன்னெண்டுன்னு ரெண்டு மறைவு ஸ்தானத்தின் அதிபதி குரு. அவர் ஆறாம் இடத்துல போகிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அதாவது கெட்டவன் கெட்டில் கிட்டியது ராஜயோகம்னு சொல்லுவோம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார், பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அது எந்த இடத்துல கொடுப்பார்? நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலியமாக, வேலையின் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டு சொத்துக்கள், வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் புதிய அனுபவம், புதிய கடன் வரக்கூடிய, கடன் ஏற்றத்திற்காக வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா தனஸ்தான அதிபதியை தனக்காரகனே பார்க்கறது பெரிய ஏற்றம். கூட ராகு வேற இருக்கார். கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர அந்த போட்டித் தேர்வுலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக கடன் வாங்குவீங்க. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா இது குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக சுகர் பேஷண்ட் சுகர் ஏறக்கூடிய வாய்ப்பு, கொலஸ்ட்ரால் ஏறக்கூடிய வாய்ப்பு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதை தவிர குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து சேரும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தீங்களே ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கடூரமான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுக்குதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.